மார்கழி பதினெட்டு இன்னைக்கு ஆருத்ரா தரிசனம், நடராஜருடைய ஆனந்த தாண்டவமாடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல சுமங்கலிகள் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ அந்த அடுத்து நமக்கு லாங் வீடியோ வரும், இன்னைக்கு எப்படி நான் விரதம் இருந்தேன் அப்படிங்கிறது. யாரெல்லாம் வந்து இந்த திருவாதிரை விரதம் வந்து இருப்பீங்க அப்படின்னு comment ல வந்து சொல்லுங்க. மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நல்லபடியா வந்து வாசல்ல வந்து திறந்து பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி நல்லபடியா வந்து இந்த நாளை வந்து தொடங்கிட்டேன். இன்னைக்கு சிவனுக்கும் பெருமாளுக்கும் நன்றி சொல்லிட்டு என்னுடைய இஷ்ட கடவுளான எல்லோருக்கும் நன்றி சொல்லிட்டு நல்லபடியா வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நேத்து வந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, நிறைய வந்து நான் வந்து பூஜைகள் வந்து பண்றேன், ஆனா வந்து எனக்கு பலனே இல்லைன்னு சொல்லி சில பேர் வந்து சொல்றாங்க. உன்னை விட நான் நல்லா பூஜை பண்ணேன், ஆனா வந்து எனக்கு அதுக்கான பலனே கிடைக்கல, கஷ்டம்தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்றாங்க சிஸ்டர். இதனால வந்து எனக்கு வந்து அது நெகட்டிவா வந்து தோணுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நம்ம வந்து எப்ப மத்தவங்க சொல்றதை கேட்டு அதை வந்து நம்ம அதிகமா எடுத்துக்கிறோமோ அப்ப நம்ம கடவுள் நம்ப கடவுளை முழுசா நம்பலன்னு தான் அர்த்தம். எனக்கும் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய வந்திருக்கு. நெருங்கின குடும்ப உறுப்பினர்கள், அதாவது ரத்த சம்பந்தமான உறவுகளா இருந்தாலும் சரி, அதே மாதிரி நமக்கு வந்து புகுந்த வீட்லயும் சரி, எல்லாருமே வந்து எங்களை என்னை வச்சு கிண்டல் பண்ற ஒரு விஷயம் வந்து சாமி கும்பிட்றது தான். இவ தான் உலகத்திலேயே அதிசயமா சாமியை வந்து தத்தெடுத்த மாதிரி கும்பிட்டுட்டு இருக்கா அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் நான் வந்து கண்டுக்க மாட்டேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அவங்க சொல்ற வார்த்தையை அதிகமா எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா கடவுளை வந்து நான் பெருசா நினைக்கலன்னு அர்த்தம், அவங்கள தான் நான் பெருசா நினைச்சேன்னு அர்த்தம். என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் பாதத்தை தவிர வேற யார் பாதத்தையும் நம்ம விழக்கூடாது, வேற யாருக்கிட்டையும் போய் நம்ம மண்டியிடக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு ஆள் நான். அதனால வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க சொல்றதெல்லாம் நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன். அவங்க வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ பூஜை பண்ணியிருப்பாங்க, ஆனா எதிர்பார்த்து எதிர்பார்த்து பண்ணியிருப்பாங்க. இப்ப நீங்களே வந்து பாத்தீங்கன்னா கடன் தீரணும் அப்படின்னு சொன்னா கடன் தீரணும்னு முருகன்ட்டையோ இல்ல வந்து உங்க இஷ்ட தெய்வத்திட்டையோ வேண்டாதீங்க. கடன் வந்து குறையணும் அந்த வார்த்தையே சொல்லாதீங்க. நீ வந்து என் கூட எப்பவுமே இருக்கணும், நீ இருக்கும்போது எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டும் போதுதான் அந்த கடன் வந்து குறையறதுக்கும் நம்ம சந்தோஷமா வாழ்றதுக்கும் கடவுள் வந்து அருள்பாலிப்பார். நம்ம கடன் கடன் தீரணும் கடன் தீரணும் அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா வார்த்தைக்கு வலிமை இருக்கு. எதை வந்து உச்சரிக்கிறோமோ அதுதான் நம்ம கிட்ட வரும். நீங்க கடன் தீரணும் கடன் தீரணும்னு சொன்னீங்கன்னா அதுதான் வந்து உங்கள்கிட்ட திரும்ப வரும். நீ கடவுள் வந்து என் கூட இருக்கணும், கடவுள் என் கூட இருக்காரு அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்க, எல்லாமே நல்லதா மாறும். அதை நான் சொல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையில நிறைய மாற்றங்களே வந்துச்சு. ஸோ அதனால பிரச்சனையை சொல்லி சொல்லி கடவுள்கிட்ட வேண்டாம கொடுத்த விஷயங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு நீ என் கூட இரு, எது அதுவே போதும், எந்த கஷ்டம் வந்தாலும் நீ இருந்தா எனக்கு எந்த பயமும் இல்லை அப்படின்னு சொல்லி பாருங்க. கடவுள் நமக்கு நிறையவே தருவாரு. சொல்றவங்க சொல்லிட்டு போட்டோம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் அதை வந்து நல்ல செலவுக்கு வந்து பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய சுப செலவுக்கு பண்றதை விட நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு தான் வந்து செலவு பண்ணுவாங்க. ஆனா நம்மள மாதிரி ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் நம்மளை க சோதிச்சாலும் அதை வந்து எப்படி சாதனையா மாத்தணும் அப்படிங்கிறத நமக்கு வந்து உணர வைப்பாரு. அது மட்டும் இல்லாம யார் நம்மளை வந்து ஏளனமா பேசுனாங்களோ அவங்க முன்னாடி நம்மளை சிம்மாசனம் போட்டு உட்கார வைப்பாரு. இது எனக்கு அனுபவபூர்வமா நடந்தது. அதனால வந்து யார் சொல்றதையும் கேட்காதீங்க. உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை தைரியமா செய்யுங்க. கடவுள் துணை இருப்பார்.